vijay தற்போது greatest of all time எனும் திரைப்படத்தில் நடித்து வருகிறார் என்பதை நாம் அறிவோம். வெங்கட் பிரபு இப்படத்தை இயக்க ஏயுஜிஇஎஸ் நிறுவனம் தயாரிக்கிறது. இப்படத்தின் படப்பிடிப்பு தற்போது விறுவிறுப்பாக சென்று கொண்டு இருக்கும் நிலையில் மார்ச் மாதம் இறுதி வரை படப்பிடிப்பு நடக்கும் என கூறப்படுகிறது. greatest of all time படத்துக்கு பின் vijay நடிக்கப் போகும் படம் குறித்து எந்த ஒரு அறிவிப்பும் இதுவரை வெளிவரவில்லை. வழக்கமாக தான் ஒரு படத்தில் நடித்துக் கொண்டிருக்கும் போதே தன்னுடைய அடுத்த படத்தை vijay அறிவித்து விடுவார். ஆனால் தற்போது greatest of all time படத்தின் பாதிக்கும் மேற்பட்ட படப்பிடிப்பு முடிந்த பிறகும் கூட தன்னுடைய அடுத்த படம் குறித்து எந்த ஒரு அறிவிப்பையும் vijay வெளியிடவில்லை. அரசியலுக்கு செல்வதனால்தான் தன்னுடைய அடுத்த படத்தை vijay அறிவிக்கவில்லை என கூறப்படுகிறது. அரசியலுக்காக தான் இரண்டு ஆண்டுகள் சினிமாவில் இருந்து பிரேக் எடுக்கப் போகிறாராம். ஆனால் தன்னுடைய அரசியல் பிரவேசம் குறித்து vijay இதுவரை வாயை திறக்கவில்லை. அதற்கான வேலைகளை மட்டுமே தொடர்ந்து செய்து வருகிறார். இரண்டாயிரத்தி இருபத்தாறு தமிழக தேர்தலுக்காக தான் vijay தயாராகி வருகிறார் என சொல்கின்றனர். இந்நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கு இடையே அடுத்த படத்தை நடித்து முடித்துவிடலாம் என முடிவு எடுத்துள்ளாராம். தெலுங்கில் ராஜமௌலி இயக்கி வெளிவந்த ஆர் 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 படத்தின் தயாரிப்பு நிறுவனம் டிவிவி என்டர்டெயின்மெண்ட் நடிகர் விஜயை அணுகி கால் ஷீட் கேட்டுள்ளார்களாம். இதனால் டிவிவி என்டர்டெயின்மெண்ட் தயாரிப்பில் தன்னுடைய அறுபத்தொன்பதாவது படத்தில் தளபதி vijay நடிக்க அதிக வாய்ப்புகள் இருக்கிறது என கூறப்படுகிறது. greatest of all time படத்திற்கே ரூபாய் இருநூறு கோடி சம்பளம் வாங்கிய vijay கண்டிப்பாக தன்னுடைய அறுபத்தொன்பதாவது படத்திற்கு ரூபாய் இருநூற்று ஐம்பது கோடியாவது சம்பளமாக வாங்குவார் என திரை வட்டாரத்தில் பேசப்படுகிறது.